நீரிலே நின்றயர்கின்றோம் நீதி அல்லாதன செய்தாய் ஊரகம் சாலவும் செய்தால் ஊழி எல்லாம் உணர்வானே ஆர்வம் உனக்கே உடையோம் அம்மானை மார்கானில் ஒட்டார் போரவிடா எங்கள் பட்டை பூங்குறுந்தேறி இராதே மாமிமார் மக்களே அல்லோம் மற்றும் எங்கள் ஆறும் எங்கெல்லாரும் போந்தார் தூமலர் கண்கள் வளரத் தொல்லை இரா துயில்வானே சேமமேல் நன்றிது சால செக்கென நாம் இது சொன்னோம் கோமள ஆயர் கொழுந்தே குறுந்தடை கூரை பணியாய் கஞ்சன் வளை வைத்த அன்று கார் இருள் எல்லில் பிழைத்து நெஞ்சு துக்கம் செய்ய போந்தாய் நின்ற என் கன்னிய ரோமை அஞ்ச அஞ்ச பாலசோதை ஆனாட விட்டிட்டிருக்கும் வஞ்சக பேச்சை பால் உண்ட மகிமை இழி கூரை தாராயே கன்னியரோ டெங்கள் நம்பி கரியபிரான் விளையாட்டை பொன்னியல் மாடங்கள் சூழ்ந்த புதுவையர்கோன் பட்டன் கோதை இன்னிசையால் சொன்ன மாலை ஈரைந்தும் வல்லவர் தாம்போய் மன்னிய மாதவனோடு வைகுந்தம் புக்கிருப்பாரே. கோழி அழைப்பதன் முற்றிற்று ஆண்டாள் திருவடிகளே சரணம். தெல்லியாறு பலர் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகாய நமக. தெல்லியார் பலர்கை தொழும் தேவனார் வள்ளல் வாழிருஞ்சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்து அடி கொட்டிட கொள்ளு மாயில் நீ கூடிடு கூடலே. காட்டில் வேங்கடம் கண்ணபுர நகர் வாட்டம் இன்றி மகிழ்ந்துரை வாமனன் ஒட்டார வந்து என் கைப்பற்று தன்னொடும் கூட்டு மாயில் நீ கூடிடு கூடலே. பூமகன் புகழ் வானவர் போற்றுதற்கா மகன் அணி வாணுதல் தேவகி மாமகன் மிகுசீர் வசுதேவர்தம் கோமகன் வரில் கூடிடு கூடலே. ஆய்ச்சி மார்களும் மாயரும் அஞ்சிட பூத்தனில் கடம்பேறி புகப்பாய்ந்து வாய்ந்த காளியன் மேல் நடம் ஆடிய கூத்தனார் வரில் கூடிடு கூடலே. மாமா மாட மாளிகை சூழ் மதுரை படி பதினாடி நந்தெருவின் நடுவே வந்திட்டு ஓடை மாமத யானை உதைத்தவன் கூடுமாயில் நீ கூடு கூடலே. அற்றவன் மருதம் முற்றி முற்புரிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையில் செற்றவன் திகழும் மதுரை பதி கொற்றவன் வரில் கூடிடு கூடலே. அன்றின்னாதன செய் சிசுபாலனும் நின்றனில் மருதும் எருதும் புள்ளும் வெற்றிவேல் விரல் கஞ்சனும் வீழ முன் கொற்றவன் வரில் கூடிடு கூடலே. ஆவல் அன்புடையார்தம் மனத்தன்றி மேவலன் சூரை சூழ் துவாரபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலன் வரில் கூடிடு கூடலே. கொண்ட கோல குரல் உருவாய் சென்று மன்று மாவழி தன் பெருவெள்வியில் அண்டமும் நிலமும் அடி மூன்றினாள் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. படகனான் மறையன் பொருளாய் மதகு பதம் ஒழுகு வாரணம் உய்ய அழித்த எம் அழகனார் அணி ஆட்சியார் சிந்தையில் குழுகனார் வரில் கூடிடு கூடலே. ஊடல் கூடல் புணர்தல் புணர்தலை நீடு நின்று புரை திரை நிறை புகழ் ஆட்சியர் கூடலை சூட கோதை முன் கூறிய பாடல் பத்தும் வல்லார் இல்லை பாவமே.